Welcome to our channel. இன்னைக்கு நாட்டுக்கோழி மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். 4-5 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு மிளகு, ஒரு கைப்பிடி அளவு சோம்பு, கறிவேப்பிலை, 4-5 பூண்டு சேர்த்து லோ ஃப்ளேம்லையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய், கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போது அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்து பெரட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்து லோ ஃப்ளேம்லையே அதிக நேரம் இதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அருமையான சுவையில் நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ரசம் சாதம் சாம்பாருக்குனா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.